ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது சற்று வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அலுவலகத்தில் தொடர்ந்து ஒரே சீட்டில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு உகந்த எளிமையான பயிற்சிகள் என்னென்னு பார்த்துட்டு வரோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டமே வெயில் காலம். அப்போ வெயில் காலத்தில் நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாகும். உஷ்ணம் அதிகமாகும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் வரக்கூடிய நிலை, குடல் சூடு, ஜீரண மண்டலம் ஒழுங்காக இயங்காத நிலை, ஒரு மனதில் வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலை, அதே மாதிரி சொட்டிங் அதிகமாக போகும்போது உடம்புல நீரினுடைய தன்மை குறைஞ்சிரும். அப்போ நமக்கு சோம்பல் ஏற்படும். இதெல்லாம் வராமல் இருப்பதற்கும் உடம்புல அந்த எந்த வகையான சூழ்நிலையிலும் அந்தந்த தட்பவெப்பத்திற்கு ஏற்ப நம்ம உடல் சிறப்பாக இயங்குவதற்குரிய வகையில் தான் இந்த யோக பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம உஷ்ணத்தை சரிப்படுத்தக்கூடிய பயிற்சி, ஓவர் ஹீட் உடம்புல வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள். இதற்கு யோகாசனங்களும் இருக்குது. ஒரு சில ஆசனங்கள் செய்யும் பொழுது நமக்கு உடம்புல உஷ்ணம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாராலும் அந்த ஆசனங்கள் செய்ய முடியாது. ஆகையினால எல்லோருக்கும் ஏற்ற ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே குறிப்பாக இந்த வெயில் காலகட்டத்தில் இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். கண் எரிச்சல் வராது, காது வலி வராது, டயரியா போகிறது அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. சிறுநீரகம் சிறுநீரக பை நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், ஃபீவர் வராமல் தடுக்கக்கூடியது. உடம்புல உஷ்ணம் சமமாக இருந்தாலே தவ வாழ்க்கை வாழ்கின்றோம். இதோடு சேர்த்து உணவிலும் ஒழுக்கம் ஏற்படுத்திக்கிடணும். அடிக்கடி சொல்வது அசனம் ஆசனம். ஆசனம்னா அந்த யோக பயிற்சிகள், அசனம்ங்கிறது உணவு. இந்த ரெண்டும் கரெக்டாக சாத்தியமான உணவை எடுத்துக்கிட்டு இந்த பயிற்சியும் பண்ணிட்டோம்னா உஷ்ணத்தினால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து குளிர்ச்சி வகை பிராணாயாம பயிற்சிகள் பார்க்க போகிறோம். முதல் பயிற்சி சீத்தளி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வாய் வழியாக மூச்சை உள்ளெழுக்கிறாங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும்போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும்.
இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கிடணும். இப்போ அடுத்த பயிற்சி சீத்காரிங்கிறத பண்ண போகிறாங்க. நாக்கை மடிச்சுக்கோங்க, மூச்சு உள்ளழுங்க, வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். மூச்சு உள்ளழுங்க, மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். மூச்சு உள்ளழுங்க, மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. 2 பற்களை சேர்த்து வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க, வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத் அவுட் த்ரூ நோஸ், மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், பொறுமையாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்ம உஜ்ஜயி அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி. இப்போ ப்ரீத் அவுட் மட்டும் பண்ணுறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கழுத்து பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ ஒவ்வொரு பக்கமாக திரும்பி உஜ்ஜையும் கபாலபாதியும் பண்ண போகிறாங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் திரும்பிக்கோங்க. நல்லா ப்ரீத் அவுட் மட்டும் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் திரும்பிக்கோங்க. உஜ்ஜை மட்டும் பண்ணுறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ ஒவ்வொரு பக்கமாக திரும்பி கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் திரும்பிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. அடுத்த பக்கம் திரும்பிக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. 4 விரலை மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க பிராணசக்தி சரியாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, சீத்தளி பயிற்சி. வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. 2 நாசு வழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது 10 முறை பண்ணிக்கணும். இப்போ சதந்தா 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இந்த மாதிரி 10 முறை பொறுமையாக பண்ணிக்கணும். இப்போ அப்படியே கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே, கழுத்து லேசாக பின்னாடி உஜ்ஜயி மட்டும் பண்ணுறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கபாலபாதி பண்ணுறாங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு பின்னாடி. பிரீத் இன் பிரீத் அவுட் ஸ்பீடாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக வலது பக்கம் திரும்பிக்கோங்க. முதல்ல உஜ்ஜயி, மூச்சு மட்டும் ஸ்பீடாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கபாலபாதி வலது பக்கம் திரும்பிக்கோங்க. ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். அப்படியே அடுத்த பக்கம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. ரெண்டு கை சின் முத்திரை கண்ணை மூடிக்கோங்க. மூச்சோட்டத்தை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெயில் காலத்தில் எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இளநீர் உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கருப்பு திராட்சை உணவில் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரஞ்சு ஜூஸ் உணவில் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உடலில் உஷ்ணத்துடைய தன்மை கரெக்டாக இருக்கும். உஷ்ணத்தினால் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். சுறுசுறுப்பாக, மகிழ்ச்சியாக, உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.